என் பேர் விவேகானந்தன். நான் தமிழக வாழ்வுரிமை கட்சியோட கடலூர் மேற்கு மாவட்டம் கம்மாபுரம் தெற்கு ஒன்றிய செயலாளராக இருக்கிறேன். அண்ணன் அவர்கள் கூட நான் ஆ ஆரம்ப காலகட்டத்திலேருந்து அண்ணன் கூட பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நான் என்எல்சியால் பாதிக்கப்பட்ட, மூன்றாம் சுரங்கத்தால் பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட உள்ள பகுதியை சார்ந்தவன். இந்த கட்சியின் சார்பாக அண்ணன் வந்து இந்த என்எல்சியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்தவர். அவருடைய சொந்த செலவில் எண்ணற்ற போராட்டங்களை நிர்வாகத்திற்கு எதிராக நடத்தி ஒரு லட்சம் ரூபாய் ஏக்கருக்கு கொடுத்தாங்க, ஐம்பதனாயிரம் ரூபா கொடுத்தாங்க ஒரு காலகட்டத்தில். இன்றைக்கி ஏக்கருக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாயை என் நான் சார்ந்த நான் வாழும் பகுதி மக்களுக்கு பெற்றுத்தந்த தலைவர் அண்ணன் velmurugan அவர்கள். ஒரு ஒருங்கிணைந்த என்எல்சி சார்பாக ஒரு பீஸ் மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்கில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக அண்ணன் அவர்கள் பேசுகிறாங்க. அதில் பேசும்போது அண்ணன் அவர்கள் மக்களுடைய வழிகளையும் அவர்களுக்கான நிவாரணத்தை அதிகப்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த விழாவில் கொடுக்கப்பட்ட தேநீரை புறக்கணிக்கிறார். கொடுக்கப்பட்ட டீயை கூட நான் குடிக்க மாட்டேன், என்னோடய கோரிக்கைகளை நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு எந்த விதத்திலும் சமரசம் இல்லாமல் போகிற போராடக்கூடிய ஒரு தலைவர். இன்றைக்கி எல்லாருமே வீட்டில் தங்கைகள் இருக்காங்க, அம்மா இருக்கிறாங்க, மகளிர் சார்ந்த உறவுகள் இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் பிக் பாஸ்ன்ற ஒரு அருவருக்கத்தக்க ஆபாசமான நிகழ்ச்சியை தொடர்ந்து எதிர்க்கிறார் அண்ணன் velmurugan அவர்கள். மா மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி, மாவட்டத்திற்கு ஒரு பொறியியல் கல்லூரின்னு மாணவர்களுடைய இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பு உரிமையை, கல்வி உரிமையை அதிகப்படுத்தணும்னு தொடர்ந்து அரசியல் களமாடுறது அண்ணன் velmurugan அவர்கள். இது மட்டும் இல்லாமல் நாங்கள் சார்ந்த பகுதிகளில் சிப்காட், என்எல்சி, மீத்தேன் போன்ற திட்டங்கள் மக்களுடைய வாழ்வுரிமையையும் விவசாய நிலங்களையும் அழிக்க வரும்போது முதல் ஆளாக குரல் கொடுக்கறது யாருன்னா அண்ணன் velmurugan அவர்கள் தான். இந்த நாற்பது ஆண்டு கால அரசியல் அண்ணனுடையதை வந்து நம்ம எளிதில் கடந்து போயிட முடியாது. எவ்வளவு வழிகளை தாண்டி வந்திருப்பார், எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு தியாகங்கள் அப்படின்றது எண்ணில் அடங்க முடியாதது. இது சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். இலங்கை ஈழத் தமிழர்களுக்காக முற்றுகை போராட்டங்களாக இருக்கட்டும், இலங்கை தூதரக முற்றுகை போராட்டமாக இருக்கட்டும், ஆந்திராவில் செம்மரம் வெட்டி சுட்டு கொல்லப்பட்ட தமிழர்களுக்காக ஒருங்கிணைக்கப்பட்ட ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டமாக இருக்கட்டும், இப்படி எண்ணற்ற போராட்டங்களின் தன் வடிவத்தால் மக்களுக்கு நலன் சார்ந்த விஷயங்களை தொடர்ந்து நடத்தி வருவர் தான் velmurugan அவர்கள். நான் சார்ந்த மாவட்டத்தில் எங்களுக்காக ஒரு பொறியியல் கல்லூரியை கொண்டு வந்திருக்காரு. இன்றைக்கி ஒரு அரசு கலைக்கல்லூரியை கொண்டு வந்திருக்காரு. இப்படி மக்களுடைய வாழ்நாளிலையும் மாணவர்களுடைய வாழ்நாளிலையும் இரண்டரை கலந்த ஒரு தலைவர். இன்றைக்கி எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் ஒரு குடும்பம் ஒரு மனிதர் ஒரு குடும்பம்னு சார்ந்தால் அந்த குடும்பத்தோடைய வளர்ச்சிக்காக கல்வியாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், கலாச்சாரமாக இருக்கலாம், இதில் ஏதோ ஒன்றில் கண்டிப்பாக கலந்தவர் அண்ணன் velmurugan அவர்கள். நாற்பது ஆண்டு கால அரசியல் பயணம் இன்னும் நீடோடி அவர் இந்த பயணங்களை தொடரணும். பல போராட்டங்களை, வெற்றிகளை இந்த கலாச்சாரத்தை காப்பாற்றுறதுக்கும் இந்த மக்களுக்கான மண்ணுக்கான வாழ்வுரிமையை மீட்டெடுக்க அண்ணன் அவர்கள் தொடர்ந்து களமாடணும். அதற்கான அதிகாரத்தை அண்ணன் அவர்கள் பெறணும். என்றென்றும் அவருடைய கரங்களை வலுப்படுத்தி அவர் பின்னே பயணிப்போம். நாற்பது ஆண்டு கால அரசியல் களத்தில் போராடி வந்த அண்ணன் velmurugan அவர்களுக்கு எடுக்கப்பட்ட பாராட்டு விழாவில் எங்கள் நெஞ்சிலும் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.